வணக்கம் மக்களே. நான் வந்து இந்த நில மோசடி பற்றி நான் சொன்னதில், அதாவது செய்த தர்மமும் நடந்த கர்மமும் சொல்லி உங்களுக்கு ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உண்மை சம்பவம்னு இருபத்தஞ்சி வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது அத்தனையுமே உண்மையாக நடந்துகிட்ருக்க உண்மை சம்பவங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னப்போ இந்த மாதிரி அதிகாரிகளை நம்பி ஏமாற்றிட்டோம், ஒரு குண்டூசி அளவு தான் கேப் இருந்துச்சு எங்களுக்கு நீதி கிடைக்கிற நேரம், அப்படியே லஞ்சம் வந்து அந்த ட்ரெண்டை அப்படியே மாற்றி விட்டுருச்சு, அவங்களுக்கு சாதகமாக திருப்பி விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து வீடியோஸில் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நடந்துகிட்ருக்க காலகட்டம் நம்ம எங்கே போனாலும் பணம் தான் வேலை செய்யுது, நீதி கிடையாது. எந்த துறைக்கு போனாலும் பணம் இல்லாமல் எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம இந்த முப்பது வருஷமாக நம்ம கோர்ட்டு கேஸு நீதி நீதி கிடைக்கும் நியாயம் கிடைக்கும்னு அலைஞ்ச காசுகளை வச்சு நம்ம அன்னைக்கே லஞ்சத்தை கொடுத்துருந்தா நமக்கு வந்து இது சரியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எங்கள் மனசுக்குள்ளேயே வந்து ஒரு எண்ணம் உருவாகுது. ஏன்னா எத்தனை லட்ச ரூபா அந்த முப்பது வருஷமாக செலவு பண்ணியிருப்போம். ம் அப்போ அதை லஞ்சமாக கொடுத்துருந்தா என்ன அப்படின்ற மாதிரி அன்னைக்கு நமக்கு வந்து அந்த சிந்தனை இல்லை. ஆனால் இனி இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் இனிமேல் அதுக்கு வாய்ப்பும் இல்லை. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து எங்களை திண்டுக்கல் மாவட்டத்தில் நாங்கள் வந்து நீதிமன்றத்து முன்னால் உட்காந்துருந்தப்ப இந்த மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எங்களை கூப்பிட்டாங்கன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். வாங்கம்மா, உங்கள் பேரில் நியாயம் இருக்குது, நீங்கள் இன்னுமே பாக பிரிவினையே பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான வார்த்தை இது, கேட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் பாக பிரிவினையே பண்ணலை, உங்கள் பேப்பரை பழைய நிலைமைக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். ஆனால் அவங்கள நம்பி நாங்களும் திரும்ப வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அப்பயுமே அந்த நீதிபதி அம்மா சொன்னாங்க, நீங்கள் எமர்ஜென்சி சூட் எதுவும் ஃபைல் பண்ணிக்கங்க அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை நம்பி, ஆர்டிஓ சார் சொன்ன உண்மையை நம்பி நாங்கள் வந்து நமக்கு நீதி கிடைக்கும் நீதி கிடைக்கும்னு நம்பிட்டோம். சரிங்களா? லாஸ்ட்டில் பார்க்க போனால் இவர் கைக்கு எப்போ அந்த விசாரணைன்னு போச்சோ, இவர் கையில் எடுத்த அன்னையிலேருந்து அங்கே வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? அப்போவே எங்களுக்கு மனசு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து அலக்களிப்பாயிருச்சு, என்னடா அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு அப்பயுமே அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது, நான் போனப்போ, நான் என் தங்கச்சிகளோட போனப்போ சொன்னார், உனக்கு சொத்து கிடைக்குமா அப்படின்னாரு. அப்போ நான் மட்டும் தான் சுசராஜுக்கு பிறந்திருக்கேனா, இந்த பிள்ளைகள்லாம் பிறக்கலையா அப்படின்ற எண்ணம் அப்பயே அவர் மேலே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. என்ன இவ்வளோ நாள் வந்து பேப்பரை பழைய நிலைமைக்கு வைக்கிறேன்னு சொன்னவர் இப்போ வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பயே ஒரு டவுட் வந்துருச்சு. அதாவது விசாரணைக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாலே எனக்கு இந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு, நமக்கு நியாயம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு. ஆனாலுமே அவர் மேலே வந்து சரி இவ்வளோ தூரம் வந்துருச்சு, கண்டிப்பாக நியாயம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் முழுச முழுச கோட்டாட்சித்துறையில் வந்து வட்டாட்சித்துறை தான் செயல்படுறாங்க. சரிங்களா? வட்டாட்சித்துறையில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து இவர் வந்து தீர்ப்பாக போட்டார். சரியா சார்? நீங்கள் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்னீங்கன்னா அப்போ அந்த குழப்பத்திலே நாங்கள் இருந்தோமா, அதுக்கு சாதகமாக எல்லாமே அமைஞ்சிருச்சு. அப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வட்டாட்சியில் என்ன சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் பழைய நிலைமைக்கு வச்சிட்டிங்கன்னா இடம் வாங்கினவங்க எங்கள் மேலே கேஸ் போட்டு விட்ருவாங்க அப்படின்னா, அப்போ அந்த பாதிக்கப்பட்ட இரநூறு சந்ததி என்ன பேர் என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம்? நீங்களே சொல்லுங்கள். ம் இரநூறு பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்கோம். அதாவது தாத்தாவோட மகனுங்க, பிள்ளைங்க, பேர பிள்ளைங்கன்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணுவோம்? வாங்கினவங்க நாலு பேர் கேஸ் போட்டால் இவங்களுக்கு பிரச்சனையாயிருமா. இதே விஓ ஆஃபீஸில் போய் நானும் உட்காந்து எழுதி ஆர்டிஓ சார் விஓ சாருக்கு ஃபோன் பண்ணி, விஓ சார் எனக்கு ஃபோன் பண்ணி போய் உக்காந்து எழுதி நல்ல வேளை நான் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சேன். சரிங்களா? இவங்க சொல்கிறது கரெக்டு தான், இன்னும் இவங்க அப்பா அவங்க பேரில் தான் பட்டாலாம் இருக்குது, பட்டா மாறவே இல்லை, பழைய நிலைமைக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி விஓ சார் சொன்னார். சொன்னது வந்து நான் உக்காந்து எழுதி அந்த இதை வந்து நான் ஒரு ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இதே தான் சர்வேயரும் டவுன் சர்வேயரும் எழுதி கொடுத்தாரு. ஆனால் உள்ளே போனோடனே எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பேப்பர் மாறிச்சு? அதாவது மோசடிக்காரனுக்கு எங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாதிரி பண்ணி மோசடிக்காரன்ட்டேருந்து பணம் வாங்குறதுக்காக இவங்க வந்து இவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்க. சரியா? எங்களுக்கு சாதகமாக கொண்டு போனால் தானே ஃப்ரெண்ட்ஸ் அவர்கிட்டேருந்து பணம் வாங்க முடியும். அதனால் எங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அப்படியே அவருக்கு சாதகமாக திருப்பி விட்டார். நான் என்ன இப்போ நான் எதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் திரும்ப திரும்ப நான் இதை சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க அவருக்கு பேசுகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் ஒரு நீதித்துறையில் ஒரு அரசு துறையில் ஒரு அதிகாரிகளாக இருக்காங்க, ஏழைகளுக்கு உதவி செய்வாங்கன்னு நம்பி தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போகிறோம். நாங்கள் நீதிமன்றத்தில் உட்காந்தப்ப வாங்கம்மா உங்கள் பேரில் நியாயம் இருக்குன்னு சொன்ன நியாயம் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் போச்சு சொல்லுங்கள்? அந்த நீதி எங்கே போச்சு? குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஓகே, இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவ்வளவும் செஞ்சாங்கல்ல, அந்த எங்கள் நிலத்தை மோசடி பண்ணவர்கிட்ட உங்களுடைய தாய் பத்திரம் எங்கன்னு யாராவது ஒரு அதிகாரி கேட்டாங்களா சொல்லுங்கள்? நில மோசடி பிரிவுலையாகட்டும், வட்டாட்சி ஆகட்டும், கோட்டாட்சி ஆகட்டும், நகராட்சி ஆகட்டும், பத்திரத்துறை ஆகட்டும், அத்தனை பத்திரங்கள் வந்து பதிஞ்சு கொடுத்துருக்கீங்க. ம் ஒரு வார்த்தை நீங்கள் வந்து உங்களோட மதர் டாக்குமெண்ட்ஸ் எங்கன்னு கேட்டிங்களா? ம் அதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா, அவர் காட்டியிருந்தாருன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் அதை கேட்குறோம். ஏன்னா ஒரிஜினல் வந்து அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அவர் வந்து ஒரு இடத்துல ஆட்டையை போட்டு அதை எடுத்துட்டார். எடுத்து அவர் கையில் தான் வச்சுருந்தார். அப்போ அவர் அதை காட்டியிருக்கணும்ல. அப்போ அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எங்கே? ம் சொல்லுங்கள்.
தாய் பத்திரம் இல்லாமல் அவர் அவர் கைக்கு எல்லா சொத்தும் எப்படி போயிருக்கும்? எங்கள் சித்தப்பாவோ பெரியப்பாவோ எழுதி கொடுத்துருந்தால் அந்த மதர் டாக்குமெண்ட்ஸோடு சேர்த்து தானே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒன்று எங்கள் அப்பா, அப்போ நாலு பேர், சரிங்களா? அப்போ அஞ்சு பேருமே எழுதி கொடுத்த மாதிரி தானே அர்த்தம். அப்போ எழுதி உண்மையிலே எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மதர் டாக்குமெண்ட்ஸு அவர் கைக்கு போயிருக்கும். இவர் எழுதி கொடுத்த எல்லா பத்திரத்துகளையும் அந்த மதர் டாக்குமெண்ட்ஸு நம்பர் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ம் ஏன் அதெல்லாம் எதுவுமே போடலை? இவர் கையில் இருந்துச்சு, இவரோட அனுபவத்தில் இருந்துச்சு, இவருக்கு பதற பவர் எழுதி கொடுத்துருக்காங்க, அதனால வந்து அவர்கிட்ட இருந்து நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லா டாக்குமெண்ட்ஸ் இருக்கே தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வாங்கின அந்த உயிர் உள்ள டாக்குமெண்ட்ஸ் எங்கே? அதிகாரிகளே நீங்கள் சொல்லுங்கள். லஞ்சம் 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 லஞ்சம்ன்றீங்களே, யாரை காப்பாற்றுறதுக்கு லஞ்சம் வாங்குறீங்க? உங்கள் குடும்பத்துக்களை காப்பாற்ற தானே லஞ்சம் வாங்குறீங்க. ம் ஏன் கோடீஸ்வரன்ட்ட எத்தனை கோடினால் நீங்கள் வாங்குங்க, ஆனால் பாதிக்கப்பட்ட ஏழைங்க, நான் சொல்லியிருக்கேன், புருஷன் இல்லாத பிள்ளைங்க அந்த பாருங்கள், அதில் உள்ளதுக்கு ஃபுல்லாக எல்லாம் புருஷன் இல்லாத பிள்ளைங்க, அதுகளுக்கு ஒரு உதவி செய்யக்கூடாது அவங்களால? அரசு எதுக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிருக்கு சொல்லுங்கள்? மக்களுடைய வரி பணத்தில் தானே உங்கள் சம்பளம், அதில் அந்த மக்களுக்கு பாதி உதவியாவது நீங்கள் செஞ்சுருக்கலாமே. ம் அதுகளுக்கு ஏதாவது ஒரு வழி, எந்த முடிவுமே இல்லாமல் விசாரணையை முடிச்சிங்களே எப்படி சொல்லுங்கள்? சம்பந்தமே இல்லாத இந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த பிள்ளைங்க எனக்கு விற்றாங்கன்னு சொன்னேன்ல, அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை வச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கின இடத்துக்கு நான் இது வரைக்கும் பணம் கொடுக்கலையாம் ஃப்ரெண்ட்ஸ். கடன் காஃபரன்ஸ் செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் போடுவாங்க, அதை காரணமாக காட்டி ஆர்டிஓ வந்து விசாரணையை அப்படியே திருப்பி விட்டார். ம் மனசுக்கு எவ்வளோ வேதனை, ஏழை மக்கள் இப்படி அலையும் போது எந்த அரசுக்கு நம்ம ஓட்டு போட்டு என்ன செய்ய சொல்லுங்கள்? ஜெயலலிதா அம்மா வந்தால் உதவி செய்வாங்க, கலைஞர் அப்பா வந்தால் உதவி செய்வார், இப்போ ஸ்டாலின் சார் வந்தால் உதவி செய்வார்னு இப்போது ஸ்டாலின் சாருக்கு நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு புகார் மனுவும் ஆன்லைன் மனுவும் நான் அனுப்பி விட்ருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பதிலுமே இல்லை. அப்பயும் சொல்லி தான் அனுப்புகிறேன், தயவு செஞ்சு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு எங்களது அனுப்பாதீங்க, எங்களுக்கு அங்கே நியாயம் கிடைக்காது. ஏன்னா உயர் காவல்துறை ரிட்டையர்டான உயர் காவல்துறை அதிகாரிகளை வச்சு எல்லாரையும் மிரட்டுறாரு. காவல்துறைக்கே வந்து உயர் அதிகாரிகள் பேசும்போது என்ன பண்ணுவாங்க, நியாயமாக செய்யணுன்ற அதிகாரிகளும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரி உயர் காவல்துறை அதிகாரிகள் பேசுகிறனால அவங்க வந்து நியாயத்தை வந்து அப்படியே திருப்பிடுறாங்க. வேறு என்ன பண்ண முடியும் அவங்களால? அவங்க உயர் பதவியில் இருக்கவங்க சொல்கிறதானே கேட்கணும், சொல்லுங்கள். இப்படி இருக்கும்போது இந்த லஞ்சம் லஞ்சம்னு வாங்கி இந்த வயநாடு மாதிரி எல்லாம் போயிட்டா என்ன பண்ண? யாரை காப்பாற்றுறதுக்கு லஞ்சம் வாங்குறீங்க சொல்லுங்கள்? பத்து ஏழைகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த லஞ்சம் சரியா, பத்து ஏழைகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தை கடவுள் வாழ வைப்பார், சரிங்களா? ஆனால் பத்து ஏழைகளை நோகடிச்சு லங்க வா லஞ்சம் வாங்கி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சா கடவுள் அந்த குடும்பத்தை எப்படி வைப்பார் சொல்லுங்கள்? கடவுள் காப்பாற்றணும்னு நினச்சா நீங்கள் வந்து முதல்ல லஞ்சத்தை விடுங்க.
நீதி பக்கம் வாங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரில. இப்போ கேளுங்க அவர்கிட்ட, தாய் பத்திரம் எங்கன்னு கேளுங்க. தாய் பத்திரம் அவர்கிட்ட இருக்குல்ல, காட்ட சொல்லுங்கள். அதை காட்ட சொல்லுங்கள். அதில் காட்டி அந்த தாய் பத்திரத்தில் உண்மையிலேயே எங்கள் சித்தப்பா பெரியப்பா எழுதி கொடுத்துருந்தா அது இவர்கிட்ட தான் இருந்திருக்கணும். சரிங்களா? இல்லை அப்படின்னா இவர்கிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா இது ஃபுல்லாக ஃபோர்ஜரி நீங்களே முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? ஆயிரம் சட்டம் போடுறீங்க, நீங்கள் ஒரு அதிகாரிகள் தானே, இதெல்லாம் உங்களுக்கு கேட்க தெரியாதா? ம் நாங்கள் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அனுபவம், நீங்கள் எங்களை வந்து நோகடித்த அனுபவம், அந்த அனுபவத்தில் தான் நாங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறோம். சரிங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், பரவாயில்ல, நீங்கள் எல்லாம் விற்றுட்டீங்க. அவர் இந்த இந்த இப்போ அந்த சண்டை போட்ட அந்த இடத்துல மூணு மாடி பில்டிங் வந்துருச்சு. சரியா? இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் தான். இத்தனை ஏழைகள் அழுக கண்ணீர் உங்களோட நீங்கள் வாங்கின லஞ்சத்தை உண்மையிலேயே கரைச்சிரும். சரியா? எங்கள் கண்ணீர்லாம் ஒரு நாள் வேஸ்ட்டாக போகாது. நாங்களும் நேர்மையாக போய் சம்பாதிக்கணும், நேர்மையாக போய் இந்த இடத்த வாங்கணும்னு நாங்கள் நேர்மைக்காக போராடினது எவ்வளோ பெரிய தப்பு. மோசடிக்காரனுக்கு மட்டும்தான் அரசு துறையில் வந்து மரியாதை இருக்குது, ஏழைகளுக்கு அரசு துறையில் மரியாதை இல்லை அப்படின்றதுக்கு எங்களோட சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.